நாம் சமையலுக்கு பயன்படுத்துகிற கறிவேப்பிலையை வெறும் வாசனைக்காக மட்டும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. ஆனால் கறிவேப்பிலை நம்மளோட தலை முதல் கால் வரை நமக்கு நிறைய நன்மைகளை தருது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaen Mittai YouTube channel. கருவேப்பிலையில் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களான vitamin A, B, C, calcium, இரும்புச்சத்து, தாதுக்கள், பாஸ்பரஸ், நார்ச்சத்து மற்றும் கார்போஹைட்ரேட் போன்ற அனைத்து சத்துக்களும் நிறைந்திருக்கிறது. பெண்களின் கர்ப்ப காலத்தில் முதல் 3 மாதங்களில் பசியின்மை, வயிற்று பொறுமல், உணவு எதுக்களித்தல் போன்ற செரிமான தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். இதை சரி செய்ய கறிவேப்பிலை பொடியை சிறிதளவு எடுத்து சாதத்தில் கலந்து சாப்பிடலாம். கறிவேப்பிலையில் விட்டமின் ஏ சத்து அதிகம் உள்ளது. இதனால் பார்வை குறைபாடு, மாலைக்கண் நோய் போன்ற கண் கோளாறுகள் ஏற்படாமல் தடுக்கிறது. இது நமது கண் விழித்திரையை ஆரோக்கியமாக வைத்து பார்வை இழப்பிலிருந்து பாதுகாக்கிறது. கருவேப்பிலையில் உள்ள ஆன்டிபாக்டீரியல் குணம் வயிற்றில் எந்த ஒரு நோய் தொற்றுக்கையும் வயிற்றில் தங்க விடாது. இது வயிற்றில் உள்ள பித்தத்தை குறைத்து வயிற்றை சுத்தம் செய்து வயிற்று கோளாறுகள் அனைத்தையும் சரி செய்துவிடும். மலைகளில் பயணம் செய்யும் போது வாந்தி வருவது போன்ற உணர்வு உங்களுக்கு இருந்தால் எலுமிச்சையோடு சேர்த்து கறிவேப்பிலையும் முகர்ந்து பார்த்தால் நொடி பொழுதில் வாந்தி உணர்வு மறைந்து போய்விடும். பயணம் இனிதாகும். கறிவேப்பிலை நமது உடலில் இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பின் அளவை குறைத்து நல்ல கொழுப்புகளை அதிகரித்து இதய நோய் வராமல் பாதுகாக்கிறது. கறிவேப்பிலையில் இரும்பு சத்து அதிகம் உள்ளதனால் இரத்த சோகை பிரச்சனையை தடுக்கின்றது. வயிற்றுப்போக்கு மற்றும் மூல நோய் சிகிச்சைக்கு உகந்தது கறிவேப்பிலை. கறிவேப்பிலை முடி உதிர்வதை தடுக்கிறது, இளநரை வராமல் தடுக்கிறது, முடிக்கு வலுவூட்டுகிறது மற்றும் பொடுகுக்கு சிகிச்சை அளிக்கின்றது. அது மட்டும் இல்லைங்க, உடல் பருமன் உள்ளவர்கள் இதை காலை வெறும் வயிற்றில் சாப்பிடுவதன் மூலம் நல்ல பலனை பெற முடியும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் கறிவேப்பிலை சாப்பிட்டு வந்தால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு சீராகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.